திருவண்ணாமலையில ஏவா வேலு 1993ல ஒரு எலெக்ஷன்ல நின்னு தோத்து 4 லட்ச ரூபாய் கடன்காரன் ஆயிட்டு பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்த வக்கு இல்லாம ஜெயிச்ச இப்ப இருக்கிற அமைச்சரா இருக்கக்கூடிய எம்பி கிட்ட 25,000 ரூபாய்க்கு வேலைக்கு சேர்றதுக்காக திருவண்ணாமலைக்கு வர்றாரு. தேசிங்கன்னு ஒருத்தர், முருகவேல்னு ஒருத்தர், செல்வ பெருமாள்னு ஒருத்தர், இப்படி 3 பேருமே உலகத்திலே பிறக்காத ஒருத்தனுக்கு பேரு வச்சு இந்த ஆளே கரையை வாங்கியிருக்காங்க அவங்க மனைவி பேர்ல. அதுவும் சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் சார்பா. குதிரைக்கு போடுற பில்லுல 4 நாள் சம்பாரிச்ச ப்ரோ இன்னைக்கு வேலு இன்னைக்கு 10,000 கோடி 15,000 கோடிக்கு சொந்தக்காரனா இருப்பான். ஆனா அதே ஊர்ல இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மக்கள் இன்னைக்கு கையேந்திக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. அம்மணியம்மன் மடத்துக்கு எங்க சீனியர் மிஸ்டர் KVD Duraisamy அவங்க 30 வருஷமா போராடி உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அந்த மடத்தை காப்பாத்துனாங்க. ஏன்னா வாட்ச்மேன் அது என் பாட்டியோட சொத்து, எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அதை வித்துட்டான் அன்னைக்கு இருந்த லோக்கல் சேர்மனோடைய தம்பி பேர்ல. இன்னைக்கு அது சொத்து கோவில் சொத்தே இல்லைன்னு நீதி அரசு சொன்னதுக்கு அப்புறம் ஏங்க அதை ஒரு செய்தியா கூட போடலன்னு கேட்டேன். ஏவாவேலுடைய பணம் அங்க வேலை செஞ்சிருக்கு சார். ஏவாவேலுடைய ஒரே ஒரு மந்திரம் தந்திரம் ஒன்னே ஒண்ணுதான் சார், எவன் கால கழுவியாது தன்னை நிலநிறுத்தும்.
இன்னைக்கு நம்ம காணொலியில் நம்ம கூட இணைந்திருக்கிறவர் மிஸ்டர் சங்கர் சார். இவர் மத்திய அரசு வழக்கறிஞர், பிஜேபியோட மாநில துணைத் தலைவர், ஆன்மீக பிரிவோட துணைத் தலைவர். வணக்கம் சார்.
வாரம் நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம் மற்றும் புருஷோத்தமன் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
சார், இன்னைக்கு ஏவா வேலுக்கு ஆப்போசிட்டா ஒரு கேஸ் நீங்க ஃபைல் பண்ணி அதை முடிச்சுட்டு டைரக்டா அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க. ஸோ அந்த கேஸ் குறித்து இங்க சொல்லுங்க
சார். நான் வாரம் நேயர்களுக்கு தான் முதல் முதல் இன்டர்வியூ கொடுக்குறேன். ஏவா வேலுடைய கல்வி குழுமமான அருணை பொறியியல் கல்லூரிக்கு எதிராக நான் தொடுத்த வழக்கில் நானே வாதாடி ஒரு தீர்ப்பு, அருமையான தீர்ப்பு பெற்றுட்டு நேராக வார் ரூமை தான் சந்திக்கிறேன். ஏன் வார் ரூமை சந்திக்கிறேன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு கட்டடமே ஒதுக்கி கொடுத்து கூட பாவம் பத்திரிகையாளர்கள் தீர்ப்பு வந்துச்சோ இல்லையோ, ஏவாவேலோட அடிமையா அங்க வந்திருந்த சேஷாத்ரி மற்றும் ரீஸ்டாரா இருந்த குணசீலங்கிட்ட சத்தியசீலங்கிட்ட தான் கையை கட்டி நிக்கிறாங்கன்னு கண்ணால பார்த்துட்டு எப்படியும் இவங்க செய்தியை திருத்தி தான் போடுவாங்க, நம்ம நேரடியா ஒரு உண்மையான தளத்துக்கு போகணும்னு உங்க வார் ரூமுக்கு வந்திருக்கேன். அதுவும் இந்த வழக்கு குறித்து நீங்க கேட்டீங்க. திருவண்ணாமலையில ஏவா வேலு 1993ல ஒரு எலெக்ஷன்ல நின்னு தோத்து 4 லட்ச ரூபாய் கடன்காரன் ஆயிட்டு பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்த வக்கு இல்லாம ஜெயிச்ச இப்ப இருக்கிற அமைச்சரா இருக்கக்கூடிய எம்பி கிட்ட 25,000 ரூபாய்க்கு வேலைக்கு சேர்றதுக்காக திருவண்ணாமலைக்கு வர்றார். அந்த எம்பி வீட்டுல கூட ரெய்டுலாம் நடந்துச்சு.
அவங்க பேர் சொல்ல முடியுமா?
அரக்கோணம் எம்எல்ஏ, அரக்கோண தொகுதியோடைய தற்போதைய திமுக வேட்பாளர் நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு நான் அதுக்குள்ள போக விரும்பல, நீங்க விருப்பப்பட்டதுனால சொல்றேன். ஜெகத் ரட்சகன் அன்னைக்கு தான் பொறியியல் கல்லூரி ஆரம்பிக்கணும், 87 அரசு தொழில்நுட்ப பொறியியல் கல்வி கழகம் வந்துட்டதுனால காலேஜுக்கு பர்மிஷன் போடுறதுக்காக தனக்கு பதிலா தான் பணியாளராக இருந்த ஏவா வேலுவை தான் டெல்லிக்கு அனுப்புறார், அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்துக்கு. அந்த ஏஐஎஸ்டியோட அப்ளிகேஷனை ஃபில் பண்றதுக்கு ஜெகத் ரட்சனுக்காக வேலைக்காரனா போனவர் தான் நம்ம ஏவா வேலு. அங்க போய் ஜெகத் ரட்சகன் எப்படியெல்லாம் அப்ளிகேஷனை போடுறாருன்னு பார்த்து நாமளும் ஒரு ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணணும்னு ஒரு ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணி அவருக்கு இன்ஜினியரிங் காலேஜ் பர்மிஷன் வாங்குறது ஜெகத் ரட்சகனோட அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரு அப்ளிகேஷன் ரெடி பண்ணிட்டாரு அவரோட செலவுலயே.
ஃபேக்காக அப்ளிகேஷன் ரெடி பண்ணாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்லை, ஃபேக்காக அதுக்கு உண்டான டீட்டெயிலை ரெடி பண்ணாருன்னு தான் நான் சொல்கிறேன்.
அது எப்படி இவ்வளோ திட்டவட்டமாக சொல்கிறீங்க?
அது நான் சொல்லலை சார், உங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்டு சொல்லு சார். சார், நான் அருண் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கத்து ஊருக்காரன். அருண் இன்ஜினியரிங் காலேஜில் தென்மாத்தூர்ல இருக்கிற பெரிய ஏரிக்கும் சித்தேரிக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய ஓலையாத்துக்கும் அந்த அருண் இன்ஜினியரிங் காலேஜ் வழியா ஒரு ஓடை வருது. அந்த ஓடைய முழுக்க காம்பவுண்ட் போட்டு அடைச்சி அதுல பில்டிங் கட்டி காலேஜ் நடத்துறாருன்றதான் நான் போட்ட முத கேஸ் ஏவாவேலுக்கு எதிராகவும் அருண் இன்ஜினியரிங் காலேஜ் சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு எதிராகவும். அதுல ஒரு சர்வே நம்பர் 30, அந்த சர்வே நம்பர் 30 தென்மாத்தூர்ல ஓடன்றதுல ஏரி ஸ்டார் போடுன்னு என் அசிஸ்டன்ட்டுக்கு சொன்னதை அந்த ஆள் தப்பா எடுத்துக்கிட்டு ஈசி போட்டு வச்சிட்டார் என் டேபிள். ஆனா உண்மையை பாருங்க, அண்ணாமலையாரோட விளையாட்டு. அந்த ஈசியில அருணை இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஒரு ஓடைய கிரைய பத்திரம் எழுதி வாங்கியிருக்கிறாங்க. உள்ள முன்னாடி பத்திரம் பின்னாடி பத்திரம் மூணுத்தையும் போட்டேன். மூணுமே சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு 368, 369, 370/1993 டாக்குமெண்ட் நம்பர் கிரைய பத்திர ஆவணங்கள். இதை தவிர இன்னைக்கு அதுல வேற எந்த என்ட்ரியுமே இல்லை. ஆச்சரியமா இருந்தது. உள்ள போய் படிச்சு பார்த்தா அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்துக்கு எப்படி தேவையோ ஆங்கிலத்துல சித்தேரி சர்வே நம்பர் 23, ஓட சர்வே நம்பர் 30, சர்வே நம்பர் 53 குளம் தென்மாத்தூர். இதை மூணுத்தையும் சேர்த்தா 21.5 ஏக்கர். 21.5 ஏக்கரையும் தேசிங்கன்னு ஒருத்தர், முருகவேல்னு ஒருத்தர், செல்வ பெருமாள்னு ஒருத்தர், இப்படி மூணு பேருமே உலகத்திலே பிறக்காத ஒருத்தனுக்கு பேர் வச்சு இந்த ஆளே கிரையம் வாங்கியிருக்காங்க அவங்க மனைவி பேர்ல, அதுவும் சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் சார்பா. அந்த ஆவணம் அண்ணாமலையாரே என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து தெரிய வச்சார். அப்போ அண்ணாமலையார் எனக்கு ஒரு உணர்வு உறுத்துறாரு, எனக்கு ஒரு கருத்து கொடுக்குறாரு, ஒரு வேலை கொடுக்குறாருன்னா அதை செய்யணும் இல்லையா? அப்பதான் இது போலி ஆவணம். முதல்ல சர்வே நம்பர்ல இருக்கிற சொத்து விவரத்துல இருக்கிறது பூரா கவர்மெண்ட் லேண்ட். ஒரு ஏரியும் ஒரு குளத்தையும் எவங்க விற்க முடியும்? அதை எவன் வாங்க முடியும்?
யாருனாலும் விற்க
ஆனா ஏவாவேலு வாங்குவாரு. அதனால தாங்க இன்னைக்கு அந்த ஆள் மந்திரி. ஏவாவேலு அரசாங்க சொத்தை வாங்குவாரு, ஏவா வேலு எதிர்கட்சியில இருக்கிறவனை வாங்குவாரு, ஏவா வேலு அத்தனையும் உலகத்துல வாங்குவாரு. அண்ணாமலையார கூட வாங்கிட முடியும்னு ஒரு இருமாப்புல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இந்த உலகத்துல யாருன்னா அது ஏவாவேல் தான். அப்பேற்பட்ட ஏவாவேலுக்கு தான் இன்னைக்கு வழக்குல அற்புதமான தீர்ப்பு சொன்னார் நீதியரசர் தலைமை அரசர். இன்னைக்கு ஆஜரான அவங்க சார்பில் ஏவாவேலு கல்வி குழும சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சொன்னாங்க, இந்த மனுவில் சொல்லியிருக்காங்க ஏரிக்கரையிலையும் ஓடையிலையும் குளத்திலையும் நாங்க கட்டடம் கட்டி இருக்கிறதா, அப்படிலாம் நாங்க இல்ல, தாசில்தார் எங்களுக்கு சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்துட்டாரு. கேசியே படிக்கல. மூத்த வழக்கறிஞரை தப்பா சொல்ல நினைச்சுக்காதீங்க, அந்த கேசியே படிக்கல. நான் என்க்ரோச் பண்ணியிருக்காங்க, ஓடையை எடுத்து கட்டியிருக்காங்க, அங்க கட்டடம் கட்டியிருக்காங்க, நான் கேஸ் போடல. ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு இடமே இல்லாதவன் ஒரு அன்னைக்கு காலேஜை தொடங்கி இருக்கணும்னா ஒரு கல்லூரியில ஒரு 20 ஏக்கரா யாரு ட்ரஸ்ட் பேர்ல வச்சிருக்கானோ அவன் தான் அப்ளிகேஷனே போடணும். அது அன்னைக்கு இருந்த நாம்ஸ், ஹேண்ட்புக்ல இருக்கிற ரூலு. ஆனா அந்த நேரத்துல 20 ஏக்கரா கூட விலை கொடுத்து வாங்க வக்கு இல்லாத இந்த ஏவாவேலு, ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அசைக்க முடியாத மந்திரி அண்ணாமலையார் சும்மா இருப்பானா? அதுதான் என்ன அனுப்பி வச்சிருக்கு.
ஏவா வேலு உங்க மேல தாக்குதல் நடத்துறக்க முயற்சி பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் நோண்டி எடுக்கும் போது ஏவாவேலு தாக்குதல் பண்றதுல என்ன தப்பு?
அதை குறித்து நீங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல? ஃபர்தரா என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க,
சார், நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. உங்க டிஜிபி கிட்டே சொல்லியிருக்கேன். நம்ம தமிழக டிஜிபி என் பேர் கொண்ட சங்கர் திவால் சார்ட்டே நான் சொல்லியிருக்கேன்.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்குறேன்.
என்ன நடந்துச்சுன்றதை கூட கேட்கல சார். சார், ஏவா வேலு தான் பெட்ரோல் பங்க் பினாமி பேர்ல, அதுவும் கிரி எம்எல்ஏவோட சம்பந்தப்பட்ட ஒரு பினாமி பேர்ல வாங்கின பாரத் அந்த பெட்ரோலியத்துடைய பின்பக்கம், காலேஜுக்கு எதிரில் பாரத் பெட்ரோலியங்குது, அதுக்கு பின்னால 2 வீடு காட்டோரங்குது. அந்த காட்டோரம் இருக்கக்கூடிய அந்த 2 வீட்டுல ஜனவரி மாசம் பொங்கல் லீவ்ல கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல பயங்கரவாதிகளை கூட்டிட்டு வந்து வீட்டுல தங்க வச்சிருக்காரு. பங்களாதேஷ்ல இருந்து கள்ள துப்பாக்கி வந்திருக்கு. அவனுங்களை போலீஸ் இன்ஃபார்மர் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு விரட்டி பிடிச்சிருக்காங்க. 3 வீச்சருவா வந்திருக்கு. மதுரையில இருந்து வந்தவன் இருக்கான் அந்த கூட்டத்துல. திருவண்ணாமலையில என்ன யாருன்னு அடையாளம் காட்டுறதுக்கு ஒருத்தர் இருந்திருக்கான் அந்த கூட்டத்துல. இவங்க எல்லாரையும் பிடிச்சி துப்பாக்கி இருக்கிறதுனால போலீஸ் சரியான கவனிப்பு கவனிச்சு கையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் சொல்றான் அது யார் மூலயமா அவங்க வந்தாங்க, எதுக்காக வந்தாங்கன்னு. அப்பதான் சொல்றான், இந்து முன்னணியில ஆர்எஸ்எஸ்ல பிஜேபியில இருக்கிற சங்கரை கொல்றதுக்கு தான் நாங்க இங்க பணம் வாங்கிக்கிட்டு வந்தோம். அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடைச்ச உடனே யார் அனுப்பிச்சதுன்ற இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் விடை கிடைக்கல. ஆனா அந்த சந்தர்ப்ப சூழல் எனக்கு விடை கொடுத்துருச்சு. ஒருவேளை இது உண்மையான காவல்துறையா இருந்திருந்தா என்ன கொல்ல வந்ததுக்கு உடனடியா எனக்கு தகவல் சொல்லி உஷார்படுத்தி இருக்கணும். உங்களுக்கு எதிராக இப்படி ஒரு சதி நடந்துகிட்டு இருக்கு சார், ஏற்கனவே உங்களுக்கு இஸ்லாமிய பயங்கரவாதிகளால ஆபத்து இருக்குன்னு சொல்லித்தான் பிஎஸ்ஓ இந்த தமிழக அரசு கொடுத்திருந்துச்சு. இப்பயும் அந்த பயங்கரவாதிகளால உங்களுக்கு ஆபத்து இருக்கு, இத்தனை பேர் வந்து தங்கி இருந்தாங்களே, நாங்க மடக்கி பிடிச்சு கள்ள துப்பாக்கி 3 வீச்சருவாயும் வந்திருக்குன்னு காவல்துறை சொல்லியிருக்கணும். ஆனா கைகூலி ஏவாவேலுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய எஸ்பி தன்னை வேஷத்தை மாத்திக்கிட்டதுனால எவனை புடிச்சாங்களோ அவன் திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளியோட தொடர்பு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே காரு வச்சு கொண்டு போய் மதுரையில் அவனை விட்டு வந்திருக்காங்க. நாம்கா வாசுக்கு உள்ளூர்ல உதவி பண்ண ஒரே ஒரு முஸ்லீமை மட்டும் கையை உடைச்சு கஞ்சா கேஸ்ல புக் பண்ணியிருக்காங்க. ஆனா எங்கேயும் ஒரு ஆதாரம் இருக்குன்னும் போது அந்த ஆதாரம் அந்த வழக்குல இருந்து எனக்கு கிடைச்சதுனாலதான் நான் டிஜிபிக்கு இப்போ தகவல் சொல்லியிருக்கேன். ஸோ என்ன கொலை பண்ணணும்னு நினைக்கிற ஏவா வேலு இல்ல அவர் சார்ந்த பயங்கரவாத கும்பல் தயவு செஞ்சு அண்ணாமலையார்கிட்ட பர்மிஷன் வாங்கின்னு வர சொல்லுங்க. அவர் பர்மிஷன் இல்லாம சுண்டு விரல் இல்ல, ஒரு முடிய கூட புடுங்க முடியாது.
திருவண்ணாமலையில் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு ஏவா வேலுன்னு நீங்களே சொல்றீங்க. அவர் உங்க எதிர்கட்சிக்காரனால தான் இந்த மாதிரி அவர் மேல வழக்கு தொடுத்துட்டு இருக்கீங்களா?
நான் சொன்னது வஞ்சக புரட்சி தலைவா. அந்த ஆள் வாழ்க்கையிலேயே கிடையாதுங்க நல்லது பண்ணது. என்ன திருவண்ணாமலை மக்களை பூரா என்ன வானத்துல பறக்க விட்டாரா என்ன? வண்டியில வந்த பிள்ளை இருக்கிற புரோக்கருங்க ஏவா வேலு. குதிரைக்கு போடுற பில்லுல 4 நாள் சம்பாரிச்ச இன்னைக்கு வேலு இன்னைக்கு 10,000 கோடி 15,000 கோடிக்கு சொந்தக்காரனா இருப்பார். ஆனா அதே ஊர்ல இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மக்கள் இன்னைக்கு கையேந்திக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. 2 முறை அமைச்சரா இருந்துட்டாரு, 3 முறை மந்த் எம்எல்ஏவா இருந்துட்டாரு. ஆனா என்ன, எதிர்கட்சிக்காரங்களை கையில போட்டுக்குவார். அதுவும் எவ்வளோ இந்த எலெக்ஷன்ல பாஜக காரனை விலைக்கு வாங்கியிருக்காருங்க எனக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம். அதுவும் பாஜக மாவட்ட தலைவராக ஏற்கனவே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிடுறேன் இந்த டிவியில. எந்த ஆவணத்தின் அடிப்படையில் இன்னைக்கு நான் ஏவா வேலுவோடைய கல்வி குழுமத்துக்கு எதிராக அதை உத்தரவு வாங்கியிருக்கணும், இந்த ஆவணம் இன்னைக்கு பாஜக மாவட்ட தலைவராக இருக்கிற கண்ணாடி பாலு என்கிற பாலசுப்ரமணியம் கையில 2007 இருந்துச்சு. ஆனா அரிசிக்கடை ராஜேந்திர மூலியமா பேரம் பேசி 25 லட்சம் ரூபாய்க்கு அந்த ஆவணத்தை அந்த வழக்கை முடிச்சுக்கிட்ட திறமசாலி தான் ஏவா வேலு. அதே ஃபார்முலாவில் இன்னைக்கு எங்க வேட்பாளர் முழு வெற்றி பெறக்கூடிய சூழல்ல ஏவா வேலு அதே கண்ணாடி பாலுக்கு தூது விட்டு 5 கோடி ரூபாய்க்கு ஹைவேல வேலையும் நாமினேஷன் தாக்கல் பண்ண வர்ற அன்னைக்கு முதலையே 5 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ற வேலையை பார்த்திருக்காருன்றது எங்களுக்கு கிடைச்ச தகவல்.
ஏவா வேலுவோட வெற்றிக்கு பின்னாடி அவர் வந்து பணத்தை கொடுத்து ஆட்களை விலைக்கு வாங்குறதுன்னு ஒரு பரவலான பேச்சு இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி ஆஃபர் எதுவும் வரலங்கிறனால தான் அவர் மேல நீங்க சொல்றீங்களா இந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம்?
ஏற்கனவே யார் யாருக்கு ஆஃபர் வந்துச்சு நானே தான் போட்டு உடச்சிட்டேனே. என்ன ஆஃபர் விலை கொடுத்து வாங்கினா முதல்ல அண்ணாமலையாரை வாங்கினவர். இது அண்ணாமலையார் புள்ள. ஏவா வேலு பணத்துக்காகவோ அவனுடைய அதிகாரத்துக்காகவோ அஞ்சுற புள்ள இல்லை. அவனுக்கு அஞ்சுறவன் மாவட்ட தலைவராக இருக்கலாம், எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கலாம், எதிர்கட்சி மந்திரியா இருக்கலாம். கேவலம் ஏங்க, எதிர்கட்சியில் அதிமுகவில் மந்திரியா இருந்தவர் அவர் சட்ட பாக்கெட்ல இன்னைக்கு வரைக்கும் ஊர்ல பேசுறாங்க. அதிமுகவும் திமுகவும் கூட்டு அப்படி எங்க அப்படின்னா அது திருவண்ணாமலையில. அதனால ஏவாவேலுடைய பத்தி சர்டிபிகேட்டு இந்த ஜென்மத்தில் இல்லை, இந்த லோகத்தில் எங்க போனாலும் நல்லதுன்னு கிடைக்கவே கிடைக்காது.
அம்மணியம்மாள் மடம் கோயில் சொத்து இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அதோட குறித்து அந்த வழக்கு தொடுத்தீங்க.
எங்க ஏவாவேலோட முதல்ல குறி வச்சதுக்கு முத காரணம் அம்மணியம்மன் மடத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிடணுன்ற ஒரு கேவலமான நோக்கத்தோட. அம்மணியம்மன் மடத்துக்கு எங்க சீனியர் மிஸ்டர் KVD Duraisamy அவங்க 30 வருஷமா போராடி உயர்நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அந்த மடத்தை காப்பாத்துனாங்க. ஏன்னா வாட்ச்மேன் அது என் பாட்டியோட சொத்து, எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அதை வித்துட்டான் அன்னைக்கு இருந்த லோக்கல் சேர்மனோடைய தம்பி பேர்ல. டிஎம்கே சேர்மன் மேலேயும் டிஎம்கே செக்ரட்டரி மேலேயும் கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு, அம்மணியம்மன் மடத்தை ஆக்கிரமிக்க வந்திருக்காங்கன்னு. அப்பேற்பட்டவங்க இவங்க மந்திரியா ஆட்சிக்கு வந்த உடனே பாஜக காரங்கிட்ட இருந்து 50 கோடி ரூபாய்க்கு நாங்க கோவில் சொத்தை மீட்டோம்னு செய்தி போட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதே அம்மணியம்மன் மடம் கோவில் சொத்து இல்லை, அது பெங்களூர் டிஏ வையாபுரி செட்டியார் அம்மணியம்மன் மடம் அறக்கட்டளைக்கு சொந்தம்னு நீதியரசர், தலைமை நீதியரசர் பெஞ்ச் சொல்லியாச்சு. ஆனா இந்த செய்தியை போட ஒரு செய்தி நிறுவனம் முன்னாடி வரல. அன்னைக்கு அதே ஹைகோர்ட்ல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை ரிப்போர்ட்டருமே விலை போன ரிப்போர்ட்டரா மாறி போனாங்க. ஒவ்வொருத்தரா தேடி போய் சொன்னேன், இந்த மாதிரி அன்னைக்கு நீங்க ஒரே ஒரு ஜேசி போட்டான் ஒரு உத்தரவு, அது கோவில் சொத்துன்னு சொல்லி வீட்டை இடிச்சான், 20 நாள் ரிமாண்ட் பண்ணான். ஆனா அன்னைக்கு நீங்க பாஜக நிர்வாகி கோவில் சொத்தை கொள்ளையடித்ததிலிருந்து மீட்கப்பட்டது சொத்துன்னு போட்ட நீங்க இன்னைக்கு அது சொத்து கோவில் சொத்தே இல்லைன்னு நீதி அரசர் சொன்னதுக்கு அப்புறம் ஏங்க அதை ஒரு செய்தியா கூட போடலன்னு கேட்டேன். ஏவாவேலுடைய பணம் அங்க வேலை செஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு அண்ணாமலையார் நம்மளை காப்பாத்திருக்காரு. பாஜக காரனாகிய சங்கர் மேல சொன்ன குற்றச்சாட்டு பொய், அம்மணி அம்மன் மடத்துக்கும் கோவில் சொத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்கோம். ஏவாவேலு கலைஞர் சிலை வைக்கிறதுக்கு உண்டான இடத்தை பத்தி தான் நீங்க கேட்குறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் சார். ஏவாவேலுடைய ஒரே ஒரு மந்திரம் தந்திரம் ஒன்னே ஒண்ணுதான் சார், எவன் காலை கழுவியாது தன்னை நிலை நிறுத்திக்கணும். கலைஞர் கருணாநிதி செத்து போயிட்டா அவனுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு முடிவு பண்ண ஏவாவேலு அதுவும் கிரிவல பாதையில வைக்கணும்னு வந்த.
காலேஜ் ட்ரஸ்டோட இடத்த கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதைத்தான் சார் அந்த ஆளுக்கு அறிவு அவ்வளவுதான். வெறும் 1 லட்ச ரூபாய் போகாத இடத்த தான் சினிமா நடிக்கும் போது ஒருத்தனை எவனை ஒருத்தனை தயாரிப்பாளராக போட்ட ஒரு டிரைவர், தான் காரு டிரைவர், அவரை வச்சு தயாரிப்பே சினிமா படத்தை போட்டு வச்சிருந்த அந்த ஆளு இன்னைக்கு அந்த ஆளுகிட்ட இருந்து 2 லட்ச ரூபா போகாத இடத்த 50 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறாரு. அப்ப சந்தேகப்பட்டு தான் கார்த்தின்ற ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு போறாரு. இது ஓடைங்க, ஓடைக்கு பக்கத்துல இவ்வளவு இடம் இருக்குங்க, 252 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்றான். ஆனா உண்மையிலேயே அங்க 92 சதுர அடி கூட அந்த ஆளுக்கு சொந்தம் இல்லை. நீதிமன்றத்துக்கு போகும்போது அங்க இருந்த முருகேஷ் கலெக்டர் உட்பட கேவலம் அங்க ஒரு நடவடிக்கை எடுக்கல. 92 சதுரடி தான் ஒருத்தனுக்கு சொந்தம்னா அவன் எப்படி முதல்ல 252 சதுரடி கிரையம் கொடுத்தான்? அதை கிரையத்தை வச்சு எப்படி அங்க இருக்கிற தாசில்தாரும் ஆர்ஐயும் விஏவும் பட்டா மாத்துறாங்க? ஒருத்தன் கோர்ட்டுக்கு வந்த உடனே எப்படி அது 252 இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி 92க்கு வந்த? அப்போ ஒரு கொடுத்த பட்டா பொய்ன்னு ஒருத்தனை மாத்தணும்னா அங்க தப்பு பண்ண ஒருத்தன் இருக்கணும்ல, ஏன் அவன் மேல நடவடிக்கை எடுக்கல? அதுக்கெல்லாம் கைகூலியா இருந்தவன் ஐஏஎஸ் கலெக்டர் முருகேஷ். ஏன்னா நீதிமன்றம் சொன்னது அந்த ஆளை கொண்டு வந்து கமிட்டியில ரிப்போர்ட் போட சொன்னது. ஆனா கேவலம் வேலுகிட்ட கிடைக்கிற எச்ச காசுக்காக, எச்ச மரியாதைக்காக தன்னுடைய கௌரவத்தையும் எங்க கலெக்டர்ன்ற பவரையும் அந்த ஆளுக்கு அடமானம் வச்சவங்க அந்த ஆள் முருகேஷ். அப்படி வச்சவங்ககிட்ட இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. 92 சதுரடியை ட்ரஸ்ட் பேர்ல வாங்கி அவர் டிஎம்கேவுக்கு கொடுத்துருக்காரு. எப்படிங்க கொடுக்க முடியும்? ஒரு தனியாருடைய ட்ரஸ்ட் இடம், அதுவும் பப்ளிக் ட்ரஸ்டா எங்ககிட்ட நீ 37Bல ஒரு அஃபிடவிட் எழுதி ஒரு எக்ஸம்ஷன் வாங்கியிருக்கிற, எக்ஸ்ட்ரா நீ லேண்டை வச்சிருக்கிறது சீலிங் ஆக்டில் ஒரு எக்ஸம்ஷன் வாங்குற, அது பப்ளிக் ட்ரஸ்டாக இருந்தால் தான் கிடைக்கும். அப்பேற்பட்ட ட்ரஸ்ட்டு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு கூட வாங்காம டிஎம்கேக்கு டொனேஷன் பண்ண? அதுதான் சொல்கிறேன், ஏவா வேலு எதையும் செஞ்சு நாம் தப்பிச்சிக்கலாம் நினைக்கிறான். இனி ஒவ்வொரு வழக்குலையும் அண்ணாமலையார்கிட்டயே விளையாடினவங்க ஏவா வேலு. ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே 3 மாடி கட்டடம் கட்டி 300 கடைக்கு கிட்ட 150 கட்டை கட்டி ஒவ்வொரு கடைக்கும் 30 லட்ச ரூபா வசூல் பண்ணிடலாம்னு நினைச்ச ஏவா வேலை நீதியரசர் மகாதேவனே ஸ்டே போட்டார் சூமோட்டோல. நான் சிஜே பெஞ்சில் ஸ்டே போடுறேன், ஆனா அவர் அதே தானாவே சூமோட்டோல எடுத்து ஸ்டே போட்டு இன்னைக்கு காப்பாத்திருக்கார் கோயிலை. அப்பேற்பட்ட ஏவா வேலு யாரைத்தான் விட்டு வைக்க போறான்னு தெரியல. ஆனா அண்ணாமலையார் முடிவு எடுத்துட்டாரு, ஏவா வேலை விட்டு வைக்க போறது. எனவே மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, உண்மைக்காகவும் தைரியத்திற்காகவும் பெயர் பெற்ற இந்த சேனல் மீண்டும் பல சாதனைகளையும் பல உண்மைகளையும் மக்களுக்கு தைரியமாக வெளிக்கொண்டு வர உதவணுன்ற வேண்டுகோளோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
நன்றி.